வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 9வது ஜாதகம். அதாவது 5/11/1998 ஆண்டு பிறந்த ஜாதக பலன் தான் இப்போதைக்கு பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 27 வயசு முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை, அதாவது கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில பிறக்கிற நீங்கள் ஆ இ உ ஏ அந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இந்த பலன் பொருந்தும். தேய்பிற துதியை திதியில நீங்கள் பிறந்திருப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திரம் மேச ராசிலையும் அமையக்கூடியது. அப்போனா மிதுனமும் பரணியும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளாக அமையறதுனால தாராளமாக அவங்கள்ட்ட அதிகமான சகவாசத்தை வச்சுக்கிறது கொஞ்சம் சிறப்பு தான். ரிஷபத்துக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது தனுசு ராசி தான் சந்திராசிரமமாக அமைவாங்க. நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சூரியனோட சாரத்தில் முதல்ல தசாபுத்தி அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், ராகு தசை ஒரு 18 வருஷமும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ராகு தசை உங்களுக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ராகு தசை ஓடுதுனாவே ராகுக்கு எது தோஷம் இருக்கவங்க முழுசாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத கணக்கு. அப்படின்னு பார்க்கும்போது கடகலக்கணம், சிம்ம லக்கணமும், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவாங்க. எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணனா சேர்ந்து வாழ விடாது. அப்போனா வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவில் போய் அமையக்கூடிய அமைப்பு இது. இந்த லக்கணத்துக்காரங்க வெளியூரோ வெளிநாடோ போயிட்டு இருந்தோம்னா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அப்படி திருமணம் ஆகியிருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன காரணம் அப்படின்னா வேண்டாத பிரச்சனைகளை போய் மாட்டிக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அடுத்தடுத்து ராகுவே 18 வருஷம் தசாபுத்தி நடத்துறதுனால சில சமயம் வீட்டில் சூசைட் பண்ணக்கூடிய எண்ணங்களை அதிகரிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பேர்த்துக்கு தான் வீட்டுக்கு யாரோ பில்லி சுனி வச்சிட்டானுங்களோ அதனால தான் நல்லா இருந்த குடும்பம் அப்படி பாதிக்குதுங்கிற எண்ணமும் இது கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சரி, நாடி முறைப்படி வேறு பலன்கள் பார்த்தோம்னா சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் செஞ்சுட்டு இருந்தால் நல்ல லாபம், டிரைவிங் சம்மந்தப்பட்டது செஞ்சால் நல்ல லாபம், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா விபத்துகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும், ஒரு சில பேர் அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்கும். அம்மா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க தான். அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாங்கன்னா நல்ல லாபம். உங்களுக்கு கண்ணில் இடது கண் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையோ செரிமான கோளாறு பிரச்சனையோ வரக்கூடிய அமைப்பு. இந்த பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தையை விட்டு தள்ளி இருந்தீங்கன்னா நல்ல லாபம். மனைவி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க. திமிர் எப்பயுமே இருக்கும், ஆணவம் இருக்கும். அவங்க கையில் தான் அதிகார பொறுப்புகள் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு தான். ஆனால் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வயசில் மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் அதுக்கு கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சாம்பத்தியம் வரைக்கும் இழுத்துட்டு போகும், அதையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் தோல் நரம்பு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு உண்டு. இதே பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, ரொம்ப நல்ல பிள்ளை தான், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான்.
கண்ணுல வலது கண் பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனா இருந்ததுன்னா உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இப்போ கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுபகாரியம் உண்டா அப்படின்னு சொன்னால், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். அதுக்கு நல்ல பலனாக இருக்குது. ஏதாவது பழைய வீடு கீடு கிடச்சிது இல்லை அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே கட்டி வச்சிருக்க வீடு கீடு யார் சேல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா தாராளமாக அந்த வீட்டை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ராகு 18 வருஷம் ஓடுறாரு அப்படின்னு சொன்னால் விரயம் தான் அதிகமாக ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் முதல்லயே பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த 18 வருஷத்தில் 20 வருஷமாக லோனாக போட்டு நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறத கணக்கு. வேறு எதுவும் ஜோதிட ரீதியாக தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.